நண்பர்களே வணக்கம். Hintoo Plus சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கற்றதை பெற்றதை உணர்ந்ததை அதில் உயர்ந்ததை சொல்வதே Hintoo Plus சேனலின் நோக்கம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நல்ல நல்ல காணொலிகளை தந்து கொண்டிருக்கிற Hintoo Plus சேனலுக்கு இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களே, இன்றைக்கு ஒரு மகத்தான மாற்றத்தை ஏற்றத்தை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தலைப்பை நாம் பார்க்க இருக்கிறோம். அது என்னவென்று சொன்னால் வாழ்க்கையினுடைய நோக்கம். இந்த வாழ்க்கையினுடைய நோக்கத்தை பற்றி பல்வேறு விதமான கருத்துக்கள் நிலவுகின்ற பொழுதும் நாம் சார்ந்திருக்கிற வாழ்க்கையும் நாம் வாழ்கின்ற வாழ்க்கையும் வைத்து அவற்றை நாம் எடை போட கற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒன்றை நாம் பார்க்கிற பொழுது வாழ்க்கையினுடைய நோக்கம் எதுவாக இருக்கிறது என்று சொன்னால் முதலாவதாக வருவது மகிழ்ச்சி என்பதுதான். அதாவது வாழ்க்கையினுடைய நோக்கம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், பிறரை மகிழ்விக்க வேண்டும் என்பது மிக முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. இதற்கு அடுத்த நிலையில நம்ம பார்க்கும்போது இதனுடைய தொடர்ச்சியாகவே இதனுடைய பொருள் ரிலேட்டடாகவே நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, கொடுப்பதும் பெறுவதும். பிறருக்கு கொடுக்க வேண்டும், கொடுப்பதின் மூலமாக நல்ல மகிழ்ச்சி கிடைக்கிறது, அதே போல பெறுவதின் மூலமாகவும் மகிழ்ச்சி கிடைக்கிறது என்றும் பார்க்கிறோம். இதற்கு அடுத்ததாக தம்மால் இயன்ற உதவிகளை எந்த விதமான பிரதிபலனும் பார்க்காமல் செய்ய வேண்டும். அந்த உதவி என்பதுதான் வாழ்க்கையினுடைய நோக்கமாகவும் இருக்க வேண்டும் என்பதையும் பெரியோர்கள் வலியுறுத்துகிறார்கள்ன்றதை பார்க்குறோங்க. இதற்கு அடுத்து தன்னை உணர்வது. அதாவது தன்னை உணர்வதுனா என்ன அப்படின்னா, நான் யார் அப்படின்றத நம்ம மேலும் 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 சிந்திக்கும் போது நான் யார் என்று சொன்னால் நிச்சயமாக இறைவனாக இருக்கிறேன், இறை துகளிலிருந்து நான் வந்தவனாக இருக்கிறேன் என்ற உணர்வு நமக்குள்ளே ஏற்பட வேண்டும். அப்படி ஏற்படும் பொழுது நான் மட்டும் இறை துகளாக இறைவனாக இருக்கிறேன் என்று சொன்னால் என்னை சார்ந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ நிச்சயம் அவங்களும் இறையாக தான் இருப்பாங்க. சரி, அவர்கள் மட்டுமா அப்படின்னு சொன்னா இந்த உலகத்தில் இருக்கிற அனைவருமே நிச்சயமா இறைவனுடைய படைப்பாக இருக்கிறது. ஆக ஓரறிவிலிருந்து ஆறு அறிவு வரை இருக்கின்ற அனைத்துமே இறைவனுடைய படைப்பாக இருக்கிறது, இறையாக இருக்கிறது என்கிற பொழுது நிச்சயமாக அங்கு அன்பு என்பது மேலோங்குகிறது. உலகமே அன்புமயமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வும் நமக்குள்ளே ஏற்படுகிறது. அன்புதான் மிகப்பெரிய சக்தியாக உருவெடுக்கிறது என்பதையும் நம்முடைய மனமானது உணர்வுகிறது அப்படின்னு பார்க்குறோம். ஆக வாழ்வின் நோக்கம் அப்படின்னு பார்க்குறப்போ இவ்வளவு பெரிய விஷயங்களை நாம் பார்த்து வருகிறோம். இதுல மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அற வாழ்க்கை வாழ்வதுதான் மிகச்சிறப்பான நோக்கமாக வாழ்க்கையினுடைய நோக்கமாக இருக்குன்றத பல விஷயங்கள்ல சான்றோர்கள் சொல்றாங்க. அப்போ இந்த அற வாழ்க்கை என்பது என்னன்னா நிச்சயமா ஒழுக்கம், கடமை, ஈகை இந்த மூன்றும் சம்பந்தப்பட்டது தான்.
ஒழுக்கத்தோடு இருக்கணும். நம்முடைய கடமை, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமையை நிச்சயமா செய்யணும். பிறருக்கு கொடுத்து உதவணும். ஈகை அப்படின்றது தான் அற வாழ்க்கை. இந்த அற வாழ்க்கை வாழ்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் நிறைவேறும் அப்படின்றாங்க பெரியவங்க. ஆக இது பல்வேறு விதமான கருத்துக்கள் தொடர்ந்து நம்ம வருது. இதுல எல்லாவற்றையும் பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் சுயநலம் இருப்பது என்பது தேவைதான். ஆனால் அதே கூட அதைவிட அடுத்தபடியாக பொதுநலம் என்பதும் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் வாழ்க்கையின் நோக்கம் என்பது வெற்றி பெறும் என்பதும் ஒரு கருத்தாக இருக்கிறத பார்க்கிறோங்க. ஆக பணம், புகழ், செல்வாக்கு, நீண்ட ஆயுள், சாதனை புரிவது இப்படி அப்படின்னு பல விஷயங்களை நம்ம சொல்லலாம். பிறந்தோம் வளர்ந்தோம் அப்படின்னு இல்லாம மிகச்சிறப்பான அளவுல எல்லோரும் போற்றும்படி வாழணும் அப்படின்றதெல்லாம் சிறப்பான ஒரு விஷயம்தான். ஆனால் வாழ்க்கையினுடைய நோக்கம் என்கின்ற பொழுது நிச்சயமாக பல்வேறு விதங்களினுடைய கருத்துக்களை பார்க்கிற பொழுது இது சம்பந்தமான மேற் சொன்ன விஷயங்கள் எல்லாவற்றையுமே நாம் கேட்டு தெளிவு பெற வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். எல்லாவற்றிலும் ஆன்மீக ரீதியாக ஒன்று பார்க்கிற பொழுது தன்னை உணர்வது என்பது மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. உலகமே அன்புமயமாக இருக்கிறது என்பதை இதன் மூலமே நாம் தெரிந்து கொள்ள முடியும். இதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கமாக இருக்கிறது என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஆக நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக பல்வேறு விஷயங்களை மீண்டும் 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 அலசி பார்க்கிற பொழுது அதற்கான விடைகள் அவரவருக்கே கிடைக்கும். வாழ்க்கையின் நோக்கம் ஒருவர் சொல்வதால் அதுதான் அப்படி என்று எடுத்துக்கொள்ளாமல் அவரவரே சுயமாக என்ன வாழ்க்கை நோக்கம், நாம் பிறந்ததினுடைய நோக்கம் என்னவாக இருக்கும் என்ற கேள்விகளை தினமும் ஒரு 5 நிமிடமாவது சிந்திக்கின்ற பொழுது பல்வேறு விதமான விடைகள் வருவது என்பது இயல்பான ஒன்றாக இருக்கும். நண்பர்களே, உங்கள் விடைகள் எதுவாக இருக்கும் என்பதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நிச்சயமா தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க்கை நோக்கத்தில் தெளிவாவோம், வாழ்க்கையில் சிறப்பாவோம். நன்றிகள். வாழ்க வளமுடன்.